Hello friends, welcome to Harshukutty Vlog. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் பிகினர்ஸ் எல்லாருமே ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஃபேஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன ப்ராப்ளத்தை தாங்க இப்போ நான் பேச போகிறேன். Because நானுமே ஒரு யூடியூப் பிகினர்ஸ் தாங்க. நான் ஆரம்பித்து டூ அண்ட் ஆஃப் வீக்ஸ் தாங்க ஆகுது. ஸோ எனக்குமே இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. இதை நான் எப்படி சால்வ் பண்ணேன் அப்படின்றத அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் தாங்க இந்த வீடியோவை போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. என்னோட தம்ப்நெயிலை பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும், நான் இப்போது பேச போகிறது பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸை பற்றி தாங்க பேச போகிறேன். பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ் மானிட்டைசேஷன் பேஜில் ஜீரோ அப்படின்னு ஷோ ஆயிருக்குங்க. அப்படி ஷோ ஆயிருந்தால் நம்ம என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் அந்த ஜீரோ சேஞ்ச் ஆகி நம்ம போடுற வீடியோஸ்க்கான வாட்ச் ஹவர்ஸ் அதுக்குள்ளே ஆட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். நீங்களும் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கீங்க. பட் ஆனால் உள்ளே போய் பார்த்தா வேலிட் பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ் ஜீரோவே ஷோ ஆகிட்டுருக்கு. ஆனால் டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா மொ ஓவரால் வியூவில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு நிறையவே வாட்ச் ஹவர்ஸ் ஷோ ஆகி காமிக்குங்க. வாங்க இப்போ பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட இருக்க யுஐடி ஸ்டூடியோ ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்லேயே டேஷ்போர்டுன்னு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா என்னோடய டேஷ்போர்டு தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வாட்ச் டைம் பார்த்தீங்கன்னா sixty four point one show ஆகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வியூஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இதெல்லாமே இந்த பேஜில் பார்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய டேஷ்போர்டில் என்னோடய வாட்ச் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா sixty four point one show ஆகுது. பட் ஆனால் என்னோடய மானிட்டைசேஷன் பேஜில் போய் பார்க்குறப்ப வேலிட் பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோவில் ஷோ ஆயிருக்கும். பட் ஆனால் நான் நிறையவே வீடியோஸ் போட்டிருக்கேன். வாங்க இப்போது நம்ம இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் உங்களோட கூகுள் ஸ்டோரில் போயிட்டு ஒய்டி ஸ்டூடியோ டெஸ்க்டாப் அதை லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதும் உள்ளே போகும். உள்ளே போனதும் கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கீழே வந்தீங்கன்னா செட்டிங் பட்டன் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு சென்ட் ஃபீட்பேக் அப்படின்னு இருக்குங்க. அதில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களோட பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ் வந்து அப்டேட் ஆகலைன்ற விஷயத்த அங்கே டைப் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா அப்லோட் ஸ்க்ரீன்ஷாட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து அப்லோட் பண்ணிவிட்டு செக் பாக்ஸ் ஒன்று இருக்கும். அந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்ததும் தேங்க்யூன்னு சொல்லிட்டு வரும். வந்ததுக்கப்புறமா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களோட வேலிட் பப்ளிக் ஹவர்ஸ் வந்து அப்டேட் ஆகிடுங்க. எனக்கும் அப்டேட் ஆகிடுச்சு. அந்த ஸ்க்ரீன்ஷாட் தான் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்கள் இப்போ இந்த ஈஸியான ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி உங்களோட வேலிட் பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸை நீங்கள் உங்களோட மானிட்டைசேஷனில் பேஜில் பார்த்துக்கலாங்க. இப்போ நீங்கள் ஒரு வீடியோ எடுத்து அதை அப்லோடும் பண்ணிடுறீங்க. அப்லோட் பண்ணிவிட்டு வித்தின் ஒன் வீக்கில் அதை டெலிட்டும் பண்ணிடுறீங்க. அப்போ வரைக்கும் வந்த வாட்ச் ஹவர்ஸ் எல்லாமே ஆட் ஆகி உங்களோட டேஷ்போர்ட் ஸ்க்ரீனில் காமிக்குங்க. பட் ஆனால் உங்களோட மானிட்டைசேஷன் பேஜில் காமிக்காது. ஸோ அது ரிமூவ் பண்ணிடுவாங்க. மானிட்டைசேஷன் பேஜில் வர்றது தாங்க நம்மளோட கணக்கு.
ஸோ நீங்கள் எல்லாருமே மானிட்டைசேஷன் பேஜில் இருக்க க்ரைட்டீரியாஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் இருக்க valid public watch hours and subscriber count and public short இது எல்லாமே நீங்கள் அங்கேருந்தே கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பீங்க, பட் ஆனால் எல்லாமே ஷார்ட்ஸ் வீடியோஸாக போட்டிருப்பீங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே லாங் வீடியோஸ்க்கு கான்சன்ட்ரேட் பண்ணணுங்க. இப்போ நான் சொன்ன இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.
அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.